திருப்பத்தூரில் பூமாயி அம்மனுக்கு புஷ்ப வியாபாரிகள் பூத்தட்டுகள் சுமந்து வந்து வழிபாடு. திருப்பத்தூர், மே 8. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருள்மிகு பூமாயி அம்மன் கோவிலில் 14ஆம் ஆண்டு வசந்த பெருவிழாவின் 9ஆம் நாள் மண்டகப்படியாளர்களான புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக பூத்தட்டுகள் சுமந்து வந்து அம்மனுக்கு பூச்சொரிந்து விழாவை கொண்டாடினர். திருப்பத்தூர் பூமாயி அம்மன் கோவில் வசந்த பெருவிழா கடந்த ஏப்ரல் 28 கொடியேற்றப்பட்டு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் தினமும் இரவில் சர்வ அலங்காரத்தில் அம்பாள் எழுந்தருளி பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்த வசந்த பெருவிழாவின் 9ஆம் நாளில் திருப்பத்தூர் புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அதன் தலைவர் தர்மராஜ் தலைமையில் முள் நீக்கி வழிவிடும் செல்வ விநாயகர் கோவிலிலிருந்து பூத்தட்டுகள் சுமந்து வரப்பட்டு அம்மனுக்கு சாற்றப்பட்டது. காரைக்குடி ரோடு, 4 ரோடு, தேரோடும் வீதி, கண்டரமாணிக்கம் ரோடு வழியாக பூமாயி அம்மன் கோவிலை வந்தடைந்த பூக்கடை வியாபார சங்க பூத்தட்டுகள் விழாவை முன்னிட்டு தங்க கவசத்தில் எழுந்தருளிய பூமாயி அம்மனுக்கு பூச்சொரிந்து வழிபட்டனர். பின்பு கோவிலில் உற்சவருக்கு பல்வேறு தீபாராதனைகள் நடைபெற்ற பின்பு வசந்த பெருவிழா குழுவின் சார்பாக பூக்கடை சங்க தலைவர் தர்மராசுக்கு பரிவட்டம் கட்டப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த விழாவில் புஷ்ப வியாபாரிகள் சங்க செயலாளர் வசந்த சேனன், பொருளாளர் முபாரக் அலி, நிகழ்ச்சி பொறுப்பாளர் செந்தில், பிரேமா உள்ளிட்ட நிர்வாகிகள், புஷ்ப வியாபாரிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.